Ladies and gentlemen, ஜம்முவிலிருந்து அன்பு வணக்கங்கள். Match number 15 Legends League cricket. Manipal Tigers இன்னைக்கு மோத போறாங்க குஜராத் கிரேட்ஸோட.
ஃபர்ஸ்ட் பால் கேட்சா? ஆஹா, எவ்வளவு பட்ட மாதிரி இருந்தது.
கேட்சா? கேட்ச்ன்ற குரல் வந்துச்சு, பேட்ல பட்டு I think அதுக்கப்புறம் கிளவ்ல பட்டுச்சுன்னு நினைக்கிறேன்.
அதனால தான் திரும்ப பாருங்க. Quick single. ஆஹா, அவுட் நினைக்கிறேன்.
அவுட்டு அவுட்டுங்க, பேட் மாட்டிக்கிச்சு.
பேட் அன்விக்கு 1க்கு காலி. 2 for 1.
வந்த உடனே ஸ்வீப், வந்த உடனே பவுண்டரி. கிறிஸ் கெயில் காலம் இந்த காலம் இது இது இதுவும் கிறிஸ்டோபர் ஹென்றி கெயிலின் காலம். லெக் சைடுல தூக்கி அடிச்சிருக்காரு, இன்னொரு பவுண்டரி. 4ஆ 6ஆ? 6. Universe boss has arrived.
ஆனா பின்னாடியே ஆடுறாரு. ஆஹா, இது டாப் எட்ஜா இல்லாட்டி வெளியே வா? வெளியே தான் நினைக்கிறேன். 6 தான்.
இன்னொரு 6. எப்பா அவுட்டா?
இல்லங்க, அவுட் நினைக்கிறேன்.
என்னங்க நடக்குது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சூப்பர் கேமராமேன், செம்ம Eventful over.
அவுட்டு. 14க்கு காலி, 16க்கு 2.
ஸ்வீப் ஆடி இருக்காரு கேஃப், பவுண்டரி. 3 ஓவர் முடியுது, 22க்கு 2.
காத்துல போயிருக்கு. 6ஆ? 6 தான்.
பா கஷ்டமான பிட்ச்ல சூப்பர் ஷாட் ஷிகர் தவன்.
பிரவீன் குப்தாவை டேக் ஆன் பண்ணிருக்காரு. அவுட்டு. Plumb in front. நம்ம கண்ணுங்க, சரியான ஷாட் அப்படின்ட்டு சொன்னோம். பட் பிரவீன் குப்தா 3வது விக்கெட்டு. குஜராத் கிரேட்ஸ் கேப்டன் ஷிகர் தவனும் காலி. 8க்கு 28க்கு 3. அப்ப பார்த்துக்கோங்க, அதுல விராட் கோலி இங்க ஒரு பவுண்டரி.
2 ட்ரிபிள் ஹெட்டர் அடிச்சிருக்காரு. Brilliant batting Mohammad Kaif.
One second, பவுண்டரியா? பின்னாடி ஆள் இருக்காங்களா? பவுண்டரிங்க, இன்னொரு பவுண்டரி.
பார் போல்டு. எப்பா நான் தான் சொன்னேன், அவருக்குள்ள ஒரு கோட்னி வால்ஷ் புகுந்துட்டாருன்னு. ஆவி புகுந்துருச்சு, நானி புகுந்து விக்கெட்டை எடுத்துருச்சு.
போடு வாங்கிக்க பவுண்டரியா.
ஆஹா,
இவ்வளோ திரும்புற விக்கெட்ல அவுட் சைட் ஆப்ஷன் போடணும். ஆஹா, அவுட்டா நேரம் ஏர்ல போயிருக்கு. நானி அவுட்டு. சம்டைம்ஸ் இந்த லெக் ஸ்பின்னருக்கு மட்டும் நான் பார்த்துருக்கேன், எக்கச்சக்க முறை ஏதோ ஒரு மட்டமான பந்து கூட வீடு எடுப்பாங்க. ஒரு ஃபுல் டாஸ் இல்லை ஷார்ட் பால், இதை அடிக்க வேண்டிய பந்து தான்.
Gujarat great 63 for 5. Manan gone for 6.
போடு ஸ்வீப் ஷாட் பவுண்டரியா. இந்த பக்கம் ஒரு ஸ்வீப்பு, அந்த பக்கம் ஒரு ஸ்வீப்பு.
அடிக்கணும். நல்ல டைமிங், நல்ல டைமிங். கேப்ல போயிருக்கு, பவுண்டரி கிடைக்கும்.
நல்ல short ball asking to be hit. நல்ல பிரமாதமான ஷாட்.
ரன் ரேட் கம்மியாயிருக்கு. கேட்சா? கேட்ச் தான். இந்த வாட்டி எக்ஸ்ட்ரா அந்த ஒரு ப்ரொடெக்ஷன் கவர்ஸ்ல வச்சாங்க.
82 for 6. Kaif good innings, gone for 34. நல்ல ஒரு பேப்பர்ல பார்க்கும்போது 3 கதை, ஃபர்ஸ்ட் 3 பிளேயர்ஸ் இன்ஃபார்ம். வான்விக் ஆனா 4ங்க. யஷ்பால் இன்னைக்கு அவருடைய ஃபர்ஸ்ட் கிளாஸ் எக்ஸ்பீரியன்ஸை ஃபுல்லா காமிக்கிறாருங்க.
கேகேஆர்லாம் வந்து ஒரு சில மேட்சஸ் ரீசெண்டாக ஆடி கொடுத்துருக்காரு. இந்த வாட்டி தேவபிரதாப் தாஸ் யஷ்பால் அடித்த திசையிலே ஒரு பவுண்டரி, அவருக்கும் தரையோட தரையாக 91 for 6.
இப்போ நீங்கள் ஃபிட்டாக இருந்தாலே லெஜெண்ட்ஸ் கிரிக்கெட்டில் நீங்கள் ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும்ல உங்களுக்கு ஆடுறதுக்கு. செம்ம பால் அவுட்டா? டிவி கட்டம் போட்டு காமிச்சிருக்காரு. ஆனால் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க keeper and bowler.
Out decision தான் வரப்போகுது. யஷ்பால் சிங் கீப்பர் ஃபில் மஸ்டர்ட் வேகமா பெயில்ஸ் எடுத்தாரு. நல்ல கீப்பிங். 14க்கு யஷ்பால் சிங் அவுட், 94க்கு 7. சீக்குகே பிரசன்னா வந்திருக்காரு. என்னங்க வந்தோடனே மொதல் ஷாட் 6. இவ்வளவு நேரம் இவரை எங்க பதுக்கி வச்சிருந்தாங்க குஜராத் கிரேட்ஸ்.
வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பிரசன்னா காமிச்சிருக்காரு முத்து. 107. என்ன அது ரிவர்ஸ் பேட்டிங் ஆடுற? எப்பா இப்போ பந்துக்கு வேகமாக ஃபோரா? எப்பா ராகுல் 130க்கு எடுத்து போறாரு. பாருங்க பாரு முத்து, 111 வந்தாச்சு ஆல்ரெடி. ஓ இன்னொரு ஃபோரியா?
இதுவும் பவுண்டரி.
பிரசன்னா பிரகாசமா எரியுது இப்ப பேட்டிங்கு. 115க்கு 7. பவுண்டரியா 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 பவுண்டரியா? இல்லப்பா. ஐயோ பிரசன்னா நீங்க ரன் அவுட் ஆகக்கூடாது, வாங்க. ஐயோ ஆயிட்டாரு முத்து, ஆயிட்டாரு. பிரகாசமா பேட்டிங் ஆடின பிரசன்னாவை ரன் அவுட் பண்ணிட்டாங்க ஐயா, ரன் அவுட் பண்ணிட்டாங்க.
20 ரன்னுக்கு 117க்கு 8. வா, அந்த காலத்துல ஆண்ட்ரே நெல்லு, இப்ப டான் கிறிஸ்டின். ஸ்ரீசால் வந்தோடனே 6. பந்து பந்து எங்க ஜம்முவை தாண்டி லடாக்கு போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஸ்லோவர் ஒன், தாசே 4 அடிக்கிறாரு. இந்த 4 டெடிகேட் பண்றாரு சீக்குகே பிரசன்னாவுக்கு. 19 ஓவர் முடியுது, 129க்கு 8. கிறிஸ் கெயில் வந்து போல்டு, யாக்கர் அவுட் ஆயிட்டாரு ஸ்ரீசாந்த். கிறிஸ் கெயில் 333, ஏன்னா அவரோட டெஸ்ட் ஸ்கோர். ஸ்ரீசாந்தோட ஜெர்சி நம்பர் ஏன் 369, ஏன் கிறிஸ் கெயிலை விட அதிகம். 6 அடிச்சாரு, 8 ரனுக்கு அவர் அவுட் ஆயிருக்காரு. 131க்கு 9. நல்ல யாக்கர் பெரேரா, ரன் அவுட் ஆயிப்பா. டைரக்ட் ஹிட் அவுட் நினைக்கிறேன். ஓவரால் குஜராத் கிரேட்ஸ் ஓட இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. 131 டெஃபினட்டா ஒரு காம்படிட்டிவ் ஸ்கோர். ஏன்னா இதே மாதிரி தான் ஜம்முல நடக்கிற எல்லா மேட்சோட ஸ்கோரும் வருது. 130, 140 நல்ல ஸ்கோரா இருக்கு. மேட்சை ஜெயிக்க மணிப்பால் டைகர்ஸுக்கு 132 ரன்கள் வேணும். நேயர்களை அடிப்பாங்களா மாட்டாங்களா? ரன் சேஸ் இன்னும் சில வினாடிகளில்.
ரொம்ப நல்லா போலிங் போட்டாதான் இதை வந்து டிஃபெண்ட் பண்ண முடியும். ஆஹா, ரிவர்ஸ் முதல் பால் ஃபென்டாஸ்டிக் ஷாட்டுங்க. இப்போ இவர் ரிவர்ஸ் ஸ்வீப்பு பவுண்டரி. அதாவது நார்மலா ஆடினா ரன்ஸ் வரல. ஸோ ரெண்டு பிளேயரும் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடி இருக்காங்க. நல்ல ஷாட்டுங்க, யூசிங் his feet mustard அழகா. நான் சொல்ல இந்த பிச் வந்து டெஃபினெட்லி மச் பெட்டரா இருக்குங்க compared to the last 2 days.
ஐயோ, மிஸ்ஃபீல்டு, பவுண்டரி கிடைக்கும். எப்பா செம்ம ஷாட் நானி, ரொம்ப risk but high value. 4 runs கிடைச்சிருக்கு. பட் ஒரு விஷயம் நானே,
இறங்கி அடிச்சிருக்காரு. லவ்லி ஷாட், நல்ல use of the feet. First ball of the over target பண்றாரு.
3 பவுண்டரி அடிச்சிருக்காரு. Out, pitch out side leg ஸ்டம்பா அவுட்டா? எனக்கு என்னவோ pitch out side leg stump மாதிரி இருந்தது. பட் ஸ்டம்ப் லைன்ல தான் இம்பாக்ட் இருந்தது.
மஸ்டர்ட் ஒரு நல்ல குவிக் ஃபயர் 18, 24 for 1. ஆஹா, என்ன ஷாட்டுங்க! அப்பா அப்பா அப்பா, ஓபர்ஸ் பிஎன்ஆர் கலகிட்டாரு. ஸ்டண்ட் அங்க டோட்டலி ஸ்ரீசாந்த். ஏன்னா இது வந்து on the rise, on the up, ஒரு பிரில்லியன்ட் ஒரு அரைஞ்சாருங்க அந்த ஷாட்டை. ஆஹா, நீங்க என்னங்க மனோஜ் திவாரி அவரும் ஒரு செம ஷாட்டு, பவுண்டரி ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவா போயிட்டு இருக்காரு. அண்ட் இந்த ஓவருடைய கடைசி பால் boundary, 40 for 1 in 4.
ஆட்டிருக்காரு, நல்லா செம்ம பிளேயர் அவருப்பா. Inside out cover drive boundary, Obus on fire.
எனக்கு இந்த மைண்ட் செட் பிடிச்சிருக்கு. மறுபடியும் பெரிய ஷாட், பவுண்டரி கிடைக்கும். இந்த வாட்டி லெக் சைட் திசையில. இந்த எப்பெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ நல்லா பாசிட்டிவா அந்த ஒரு அப்ரோச் தெரியுது பாருங்க.
லாங் ஆஃப்ல இருக்காரு பாருங்க. Full toss straight down the ground, 6. அடிச்ச உடனே தெரியுது 6ன்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் விழுந்திருக்கு. Big big over, the biggest of the innings மாதிரி இருக்கு இந்த ஓவரை. 50யும் வந்திருக்கு.
போல்டு. கையும் வரல காலும் வரலன்று பாரு என் சீக்கா.
ரெண்டாவது விக்கெட் அவுட்டு. 57 for 2 overs காலி. ஏன்னா டாட் பால்ஸில் ப்ரெஷர் வந்து விக்கெட்டும் விழும். அடிச்சிருக்காருப்பா நேராக அவுட்டா. 4. நான் ஷாட்டுப்பா. நான் லாங் ஆஃப்க்கு நேராக போகுதுன்னு நினச்சேன், நேராக அடிச்சார் முத்து.
ஆஹா, பியூட்டிஃபுல்லி போல்ட், நல்ல டேர்ன், ஸ்கொயர் டேர்ன். ஸோ இந்த மாதிரி டேர்ன் ஆகுது பிச்சு. என்ன கொடுக்க போறாரு அவர் தேர்ட் அம்பையர் டெசிஷன் பார்க்கணும். அவுட் கொடுத்துருக்காருங்க, பிரில்லியன்ட்ங்க வேன் வேக்க.
அஞ்சிலோ பெரேரா டீசெண்டா ஆடிந்தாரு. 15க்கு out, 82 for 3. Manipal Tigers catch காலி. ஆஹா, இன்னொரு விக்கெட். என்ன field placement! Shikhar Dhawan captain கலக்கிட்டாரு. முகமது கைஃப் த ஃபீல்டர், அவரும் வேற மாதிரி.
அமித் வர்மா இம்பாக்ட் எல்லாமே போயிருக்காரு. 82 for 4. வந்த ஃபர்ஸ்ட் பாலே பாத்தீங்கன்னா ஒரு காட் பிஹைண்ட் லென்த் அடிச்சார். போல்டு, நல்லா செட்டில் ஆயிருக்காரு. ஒரு டேர்னுக்கு ஆடினாரு, பால் வந்து சூப்பர்வா போட்டிருக்காரு.
Deep deep trouble. 86 for 5. Manoj Tiwari gone for 29. இல்ல, டைலமாலாம் கிடையாது. வந்த ஃபர்ஸ்ட் பாலே கடாசி இருக்காரு நேரா. என்ன ஸ்ட்ரைக்குங்க எப்பா.
பவுண்டரி வந்திருக்கு. ஆஹா, ஆனா இவர் இருக்கும்போது எதுவுமே டேஞ்சர் இல்லைங்க. ஸ்பெக்டேட்டர்ஸுக்கு தான் டேஞ்சர். இவர் அடிக்கிற ஷாட்ஸ் அந்த ரேஞ்சில் போட்டாருன்னா மேட்சை முடிச்சிடுறாருங்க.
அப்பா இந்த பெரேராவை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். தொலை தூரத்துக்கு அடிச்சிருக்காரு இந்த சிக்ஸ். சிக்ஸ் கேட்டேன், சிக்ஸ கொடுத்திருக்காரு பெரேரா. இதோட மேட்ச் முடிஞ்சிச்சு. மணிப்பால் டைகர்ஸுக்கு ஒரு ரோரிங் வின். குஜராத் கிரேட்ஸ் 131 அடிச்சாங்க. Mohammed Kaif top scorer 34, 2 wicket எடுத்தாரு. பிரவீன்.